இன்னைக்கு சண்டே, மீன் வாங்கலான்னு ஃபிஷ் மார்க்கெட்டுக்கு போயிருந்தேங்க. ஃபிஷ்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு போயிட்டேன். பாப்பாக்கு ஃபீட் பண்ணிவிட்டு தூங்க வச்சுட்டு தான் எங்கேயுமே நான் வெளியே போவேங்க. வந்த உடனே பாப்பாக்கு தண்ணி போட்டு குளிப்பாட்டி பொட்டெல்லாம் வச்சு அழகுபடுத்திட்டேன். பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்க்கும்போது நல்லா நம்மளை பார்க்குறாங்க, சிரிக்கிறாங்க, நம்ம பேசும்போது அதுக்கு ரியாக்ட் பண்ணுறாங்க. ஸோ பாப்பா வந்து இப்போ நல்லா பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கள வந்து கொஞ்சம் அட்ராக்ட் பண்ணுறதுக்கோசம் தான் இந்த டாய்ஸ் வந்து நாங்கள் வாங்கியிருந்தோம். யானையில் தூங்கும் போதெல்லாம் பாப்பா என்னையே பார்த்துக்கிட்டே இருப்பா. ஸோ என்னை பார்த்துட்டே சிரிச்சுக்கிட்டே அப்படியே தூங்கிடுவா. ஸோ அவளை கொஞ்சம் வந்து அட்ராக்ட் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த டாய்ஸ் வாங்கியிருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக சுற்றும் போது ஸோ அதையே அவள் வந்து கலர்ஃபுல்லாக இருக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்கா. ஸோ அதையே நல்லா பார்த்துட்டே இருந்துட்டு அப்படியே தூங்கிடுவா. குழந்தைக்கு தாளாட்டும் போது இந்த மாதிரி பொம்மைலாம் நம்ம வைக்கும் போது குழந்தை கொஞ்சம் அதை பார்த்துக்கிட்டே அவங்க மெய் மறந்து தூங்கிடுவாங்க. பாப்பா எழுந்ததுக்கு அப்புறமும் அந்த பொம்மையை பார்த்துட்டு தான் இருப்பா, அழமாட்டா.